அண்மை செய்தியை பார்க்கலாம். இளநிலை கால்நடை மருத்துவ படிப்புகளுக்கான நேரடி கலந்தாய்வு தொடங்கியது. இளநிலை கால்நடை மருத்துவ படிப்புகளுக்கான நேரடி கலந்தாய்வு தொடங்கியது. விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராதிகா இணைப்பில் இணைகிறார். ராதிகா, சொல்லுங்க, கால்நடை மருத்துவ படிப்புக்கான கலந்தாய்வு தொடங்கி இருக்கிறது சென்னை வேப்பேரியில. கூடுதல் விவரங்கள், தகவல்களை வழங்குங்க.
ரம்யா, இளநிலை கால்நடை மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வு இன்று தொடங்கி இருக்கிறது. நேரடியாக இந்த கலந்தாய்வு என்பது நடக்கிறது. முதற்கட்டமாக சிறப்பு பிரிவு, அதாவது மாற்றுத்திறனாளி மாணவர்கள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் முன்னாள் ராணுவ வீரர்களின் வாரிசுகள் உள்ளிட்ட மாணவர்களுக்கான கலந்தாய்வு என்பது இன்று தொடங்கி இருக்கிறது. கால்நடை மருத்துவம் மற்றும் பராமரிப்பு படிப்பு, அதாவது BVSc AH என்கிற இந்த படிப்பு மற்றும் 4 ஆண்டு பிடெக் படிப்புகளுக்கான கலந்தாய்வும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த படிப்புகளுக்கான விண்ணப்பங்கள் என்பது ஜூன் 3ஆம் தேதி முதல் ஜூன் 28ஆம் தேதி வரை பெறப்பட்டுச்சு. இந்த படிப்பில் மொத்தம் 14,497 பேர் விண்ணப்பித்திருந்தார்கள். மேலும் பிடெக் படிப்புகளுக்காக 3000 பேர் விண்ணப்பித்திருந்தார்கள். மொத்தமாக 17,497 மாணவர்கள் இந்த கால்நடை மருத்துவ படிப்புகளுக்காக விண்ணப்பித்திருந்தார்கள். மாணவர்களின் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு தரவரிசை பட்டியல், அதாவது ரேங்க் லிஸ்ட் கடந்த 7ஆம் தேதி வெளியானது. அதன்படி தரவரிசை பட்டியலில் 15 மாணவர்கள் 200க்கு 200 பெற்று முன்னிலையில் இருக்கிறார்கள். அந்த வகையில் இன்று சிறப்பு பிரிவு மாணவர்களுக்கான கலந்தாய்வு நேரடியாக சென்னை வேப்பேரியில் உள்ள மெட்ராஸ் கால்நடை மருத்துவக் கல்லூரியில் நடந்து வருகிறது. காலை 9 மணி அளவில் இந்த கலந்தாய்வு என்பது பதிவு உடன் தொடங்கப்பட்டது. இதற்காக மாணவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு நகரங்களிலிருந்து காலை 7 மணி முதலேயே மாணவர்கள் வருகை தந்திருந்தார்கள். அடுத்த கட்டமாக அரசு பள்ளி மாணவர்களுக்கான 7.5% உள்ளொதுக்கீடு மாணவர்களுக்கான கலந்தாய்வு நாளை நேரடியாக நடக்கிறது. அது மட்டுமல்லாது பிடெக் பாடப்படிப்புகளுக்கான கலந்தாய்வு வருகின்ற 6ஆம் தேதி ஆன்லைன் மூலமாக நடக்கிறது எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மாணவர்களுக்கான இடங்கள் ஒதுக்கீடு மற்றும் அதற்கான கடிதம் என்பது செப்டம்பர் 11ஆம் தேதி கல்லூரியின் இணையதளத்தில் வெளியாகும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ரம்யா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராதிகா நெடுஞ்செழியன்.